என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். கன்னிராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை பார்க்கலாம். நான் கொடுக்கக்கூடியது பொதுவான பலன் தான். இதில் வந்து உத்திரம், அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த 3 நட்சத்திரத்துலையுமே நட்சத்திர பாதம் ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஆனால் அந்த பாதம் அடிப்படையில் நம்ம எடுத்தால் தான் சரியான ஒரு பலனை நம்ம கொடுக்க முடியும். நான் கொடுக்கறது உங்களுக்கு பொதுவான பலன் மட்டும்தான் நான் கொடுக்குறேன். இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்காரங்களுடைய மனசு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெள்ளை மனசு உள்ளது. இவங்க மனசுக்குள்ளே எப்போவுமே தெய்வம் குடிகொண்டு இருக்கும். தெய்வம் தான் இவங்களுக்கு எல்லா ஒரு, அதாவது இவங்க மனசே வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம், பணம் சம்மந்தமான எண்ணத்தையும் எப்பவுமே இவங்களுடைய மனசு நாடும். இவங்களுடைய ஆள் மனசில் ஒரு மிகப்பெரிய ஒரு அபூர்வமான ஒரு சக்தி இவங்களுக்குள்ளே இருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய மனசாகப்பட்டது யாருக்குமே எந்த ராசி எந்த லக்னத்துக்கு இருக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த ராசி இந்த லக்னத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். தான் நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, அடுத்தவங்க நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காரங்களுடைய அமைப்பில் வந்து இப்போ கோச்சார கிரகங்கள் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம்தான் ஒரு நல்ல பலனை இவங்களால எடுக்க முடியும். இவங்களுக்கு ஆண்மை தன்மையும் சரி, பெண்மை தன்மையும் சரி சிறப்பாக இருக்கும். வாரிசுகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கனாவும் நல்ல முறையாக இவங்களுக்கு இருக்கும். அதிகமாக கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு பெண் குழந்தை பிறப்பது தான் சிறப்பாக இருக்கும். பெண் குழந்தைகள் இருக்கும். ஆண் வாரிசு தெய்வத்துடைய அனுகிரகத்தினாலேயே ஆண் வாரிசு இவங்க இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய இவங்களுடைய கன்னிராசி கன்னி லக்னத்துடைய பூர்வீகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தெய்வ கடாட்சமான ஒரு இடமா இருக்கும். இவங்களுடைய தாத்தாவோ இவங்களுடைய அப்பா வகையிலையோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய தான தர்மங்கள் செஞ்சவங்களாக இருப்பாங்க. அதிகமாக இவங்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாமல் யாராமல் இருப்பாங்க. கன்னிராசி கன்னி லக்னத்துக்காரங்க தன்னுடைய தகப்பனுடைய வகையில் திருமணம் ஆகாதவர்கள் யாராவது இருப்பாங்க, அல்லது வீட்டை விட்டு வெளியே சென்றவர்கள் யாராவது இருப்பாங்க. திருமணத்தினால் பிரச்சனை ஏற்பட்டு அந்த சில பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தனியாக நான் சொல்கிறேன். ஏன்னா பொதுவான விஷயங்கள் தான் நான் இதில் கொடுத்துட்டு வர்றேன் இல்லைங்களா? அதே மாதிரி இவங்களுடைய தொழில் சார்ந்த பிரச்சனைகளில் இப்போ கொஞ்சம் பிரச்சனைகள் போய்கொண்டு இருக்கிறது. எதையும் தாங்கிக்கும் மனமும் இவர்கிட்ட இருக்குது. கன்னிராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுந்தனார் இல்லாத வீட்டில் திருமணம் செய்வது சிறப்பு. இவங்களுடைய கணவனுடைய வகையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். இவங்க எப்படி தானம் தர்மம் செஞ்சு நல்ல முறையில் புண்ணியத்தை தேடி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இவங்களுடைய குடும்பத்துடைய சைடு வந்து பார்த்திங்கன்னா சில சில பிரச்சனைகளும் பெண் சாபங்களும் தண்ணீர்னால பிரச்சனை ஏற்பட்டு அதனால் சில சாபங்களும் வாங்கியிருப்பாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகளும் அந்த குடும்பத்தில் இருக்கும். இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, யாருடைய பிரச்சனையிலையும் தலையிடாதீங்க. நீங்கள் நேர்மையாக இருக்கணும்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. உங்களுடைய நேர்மை உங்களுடைய வாழ்க்கையை அழித்து விடும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தடுத்து நிப்பாட்டும். அதனால் இந்த உங்களுக்கு அந்த நேர்மை அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது பட்சம்தான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.